மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது மூன்றாம் தவணை பரீட்சைக்கான ஆயத்தங்களை மேற்கொண்டிருப்பீர்கள். 2025ஆம் ஆண்டில் தரம் 10இல் கல்வி பயில்வதற்காக ஆயத்தமாக உள்ள மாணவ செல்வங்களுக்காக தமிழ் மொழியும் இலக்கியமும் பாடத்திட்டம் சார்ந்த விடயங்களை அறிந்து கொள்வதற்காக நீங்கள் இப்பொழுது இணைந்திருக்கிறீர்கள். அன்பான மாணவர்களே, தமிழ் மொழியும் இலக்கியமும் பாடப்பரப்பில் இலக்கிய தொகுப்பு எனும் பாடப்பகுதியிலிருந்து உங்களுக்கான பாடத்திட்டம் அமைந்து காணப்படுகிறது. அந்த வகையில் மொத்தம் 18 பாடப்பகுதி அமைந்துள்ளது. இதில் 9 பாடப்பகுதி தரம் 10இல் நீங்கள் பயில வேண்டிய பகுதியாக உள்ளது. மிகுதி 9 பாடப்பரப்பும் தரம் 11ற்கு உரியவை ஆகும். அந்த வகையில் முதலாவது பாடமாக நீதி பாடல்கள் எனும் பகுதி தரப்பட்டுள்ளது. நீதி பாடல்கள் என்றால் என்ன என்பது பற்றி சற்று நோக்குவோம். அறம், ஒழுக்கம், விழுமியம் என்பன மனித வாழ்க்கையில் கடைபிடித்து ஒழுக வேண்டிய முறைமைகளாகும். மேற்போந்த முறைமைகள் பண்டை காலத்தில் புலவர்கள் பாடல்கள் வாயிலாக மக்களுக்கு எடுத்தியம்பியிருந்தனர். இவ்வாறான பாடல்கள் தமிழிலக்கிய வரலாற்றில் பல்வேறு காலகட்டங்களில் எடுத்தியம்பப்பட்டன. சங்ககாலம், சங்கமருவிய காலம், பல்லவர் காலம் என பல்வேறு காலகட்டங்களில் புலவர்களினால் எடுத்துரைக்கப்பட்டன. இதனையே தமிழில் நீதி என்ற பெயரில் அழைத்தனர். பாடல் வடிவிலே இவ்வாறான அறக்கருத்துக்கள் வலியுறுத்தப்பட்டமையால் இதனை நாம் நீதி பாடல்கள் என்கின்றோம். இப்பாடல்கள் மக்களை வையத்துள் செம்மையுற வாழ்வதற்கு வழி சமைப்பவையாக அமைந்துள்ளன. இத்தகைய நீதி பாடல்களை கொண்டமைந்த நீதி நூல்களாக திரிகடுகம், திருக்குறள், நாலடியார், இனியவை 40, மூதுரை, நல்வழி, விவேக சிந்தாமணி போன்றவற்றை குறிப்பிடலாம். உங்கள் பாடத்திட்டத்தில் தரப்பட்டுள்ள நீதி பாடல்களாக விவேக சிந்தாமணி, வெற்றி வேட்கை, வாட்குண்டாம், திரிகடுகம், முதுமொழி வெண்பா, நாலடியார், இனியவை 40 எனும் 7 நீதி பாடல்கள் அடங்கியுள்ளன. அதில் முதலாவதாக உள்ளது விவேக சிந்தாமணி ஆகும். இப்பொழுது மாணவர்களே, நீதி பாடல்களில் ஒன்றாக விளங்கும் விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து ஒரு பாடல் தரப்பட்டுள்ளது. அதனை சற்று நோக்குவோம்.
தண்டா மரையின் உடன் பிறந்தும் தண்டேன் நுகரா மண்டுகம் வண்டோ கானத்து இடையிருந்து வந்து கமல மதுவுண்ணும் பண்டே பழகியிருந்தாலும் அறியார் புல்லர் நல்லோரை கண்டே களித்தங் உறவாடி தம்மிற் கலப்பர் கற்றோரே. அன்பு மாணவர்களே, உங்களுக்கு நீதி பாடல்களை பாடும் பொழுது சந்தி பிரித்து பாடுவது அவசியமாகும். இப்பொழுது நாங்கள் சந்தி பிரித்து பாடலை நோக்குவோம். தண்டா மரையின் உடன் பிறந்தும் தன் தேன் நுகரா மண்டுகம் வண்டோ கானத்து இடை இருந்து வந்து கமல மது உண்ணும் பண்டே பழகி இருந்தாலும் அறியார் புல்லர் நல்லோரை கண்டே களித்து அங்கு உறவாடி தம்மில் கலப்பர் கற்றோரே. மாணவர்களே, நீதி பாடல்கள் பண்டைய புலவர்களால் இயற்றப்பட்டமையால் இப்பாடல்களில் இடம்பெற்றுள்ள சொற்பதங்கள் உங்களுக்கு விளங்கிக் கொள்ள சற்று கடினமானவையாகவே இருக்கும். இதனால் உங்களுக்கு இலகுவில் விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில் அவற்றிற்கான அரும்பதங்கள் தரப்பட்டுள்ளன. அவற்றை இப்பொழுது நோக்குவோம். தன் தாமரை, தன் என்பது குளிர்ச்சி, தன் தாமரை என்பது குளிர்ச்சி பொருந்திய தாமரை என பொருள்படும். மண்டுகம் என்ற சொல் தவளை என்பதனை குறிக்கும். தன் தேன் என்பது தாமரையில் உள்ள தேனை குறிக்கும். நுகரா உண்ணாது என பொருள்படும். கானகம் காடு என பொருள்படும். கமலம் என்பது தாமரையை குறிக்கும். மது என்பது தேன் என்பதை குறிக்கும். புல்லர் என்பது அறிவில்லாதவர்களை குறிக்கும். மாணவர்களே, இப்பொழுது நீங்கள் அரும்பத விளக்கத்தினை கவனித்தீர்கள். இனி நாம் பாடலின் பொருள் விளக்கத்தினை நோக்குவோம். இதன் மூலம் இப்பாடலை இலகுவில் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருப்பதோடு அதில் கூறப்பட்டுள்ள விடயத்தினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும்.
பொருள்: தவளையானது குளிர்ச்சி பொருந்திய தாமரையின் உடன் பிறந்திருந்தாலும் வசித்தாலும் அத்தாமரையின் மலரிலுள்ள குளிர்ச்சியான தேனை உண்ணாது. ஆனால் வண்டோ காட்டில் இருந்து வந்து அம்மலரில் உள்ள தேனை விரும்பி உண்ணும். அதுபோல நீண்ட நாட்கள் பழகி இருந்தாலும் அறிவில்லாதவர்கள் நல்லவர்களின் உயர் குணங்களை அறிய மாட்டார்கள். எனினும் அறிவுடையோர் நல்லவர்களை கண்டதும் அவர்களின் குணங்களை உடனே அறிந்து கொண்டு மகிழ்ச்சியுடன் அவர்களுடன் உறவாடி ஒன்றுபட்டு கலந்து வாழ்வர். இப்பொழுது இப்பாடலுக்குரிய பொருள் விளக்கத்தினை நோக்கியிருந்தோம். அடுத்து இதனுடைய சாராம்சத்தினை நோக்குவோமானால், விவேக சிந்தாமணி என்ற நூலில் இடம்பெற்றுள்ள இந்நீதி பாடல் மூலம் புலவர் பின்வரும் கருத்துக்களை எடுத்தியம்பியுள்ளார். தவளையானது தாமரையுடன் வசித்தாலும் அம்மலரில் உள்ள தேனை உண்ணாது. ஆனால் காட்டிலிருந்து வரும் வண்டு தாமரையில் உள்ள தேனை விரும்பி உண்ணும். நீண்ட நாட்கள் பழகியிருப்பினும் அறிவில்லாதவர்கள் நல்லவர்களின் உயர் குணங்களை அறிய மாட்டார். எனினும் அறிவுடையோர் நல்லவர்களை கண்டதும் அவர்களின் உயர் குணங்களை உடனே அறிந்து மகிழ்ச்சியுடன் உறவாடி ஒன்றுபட்டு வாழ்வர். புலவர் இப்பாடல் மூலம் தவளையை அறிவில்லாதவர்களின் செயலுக்கு ஒப்பிட்டுள்ளார். வண்டினை அறிவுடையோரின் செயலுக்கு ஒப்பிட்டுள்ளார். மாணவர்களே, விவேக சிந்தாமணி எனும் நூலில் இடம்பெற்றுள்ள நீதிப்பாடலை தமிழறிஞர்கள் ஏன் உங்கள் பாடப்பகுதியில் இணைத்துள்ளார்கள் எனில், இப்பாடல் மூலமாக புலவர் கூறவிழைந்த அறக்கருத்தை நீங்கள் உங்கள் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும் என்பதே இதன் நோக்கமாகும். இவ்வுலகத்திலே இரண்டு விதமான மனிதர்கள் வாழ்கிறார்கள். ஒரு சாரார் நல்லவராகவும் இன்னொரு சாரார் தீயவராகவும் இருக்கிறார்கள். ஆகவே நாம் வண்டை போல நல்லவர்களின் இயல்பை அறிந்து உறவாடி ஒன்றுபட்டு வாழ்வோமாக. மாணவர்களே, விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து தரப்பட்ட நீதி பாடலில் வலியுறுத்தப்பட்டுள்ள கருத்துக்களை தெளிவாக விளங்கிக் கொண்டுள்ளீர்கள் என நம்புகிறேன். எனவே நாம் இப்போது குறுவினாக்களை பார்ப்போம். தண்டாமரையின் உடன் பிறந்தும் தண்டே நுகரா மண்டுகம் எனும் மேற்கோள் தரப்பட்டிருக்கின்றது. இதில் முதலாவது வினாவாக ஆனா, இங்கு மண்டுகம் என்பதன் கருத்து யாது? தவளை. ஆவன்னா, தண்டாமரை என்பதன் பொருள் யாது? குளிர்ச்சி பொருந்திய தாமரை. இரண்டாவது வினா, பண்டே பழகி இருந்தாலும் அறியார் புல்லர் நல்லோரை என்ற மேற்கோள் தரப்பட்டிருக்கின்றது. ஆனா, இங்கு புல்லர் என குறிப்பது யாரை? அறிவற்றவரை. ஆவன்னா, அறிவில்லாதவர் செயல் எவ்வாறு வெளிப்படுகிறது? நீண்ட காலம் பழகியிருந்தாலும் நல்லவர் குணங்களை அறிய மாட்டார்கள்.
நன்றி.